வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம முடி உதிர்வதற்கு தடுப்பது கொட்டுறது வந்து நிற்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான சட்னி வந்து சாப்பிட்லாம். இது வந்து சின்ன வெங்காய சட்னி தாங்க. இந்தந்த பொருளாம் சேர்த்து சாப்பிட்றதுனால நம்மளுக்கு முடி உதிர்வது வந்து கண்டிப்பாக குறையும். வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாய் சின்னதாக சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இந்த கருவேப்பிலையோட நன்மை வந்து ஏற்கனவே நான் போட்டிருப்பேன், அவ்வளோ நல்லதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சின்ன வெங்காயம் சொல்லவே வேணாம், நம்ம ஹேருக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறது. இதனால் வந்து நம்ம வந்து இது கண்டிப்பாக வந்து இந்த சட்னியில் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு முடி கொட்டுறது வந்து கண்டிப்பாக நிற்கும். இந்த காரத்தன்மை போகிற அளவுக்கு நம்ம வதக்கினா போதும். அடுத்து ஒரு ரெண்டு துண்டு அளவு இஞ்சி வந்து செதுக்கி சேர்த்துருக்கேன். அடுத்து சின்னதாக ஒரு புளிப்பு தன்மைக்காக வந்து புளி சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வந்து வாசத்துக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா ஒரு பச்சை வேகம் போகிறதுக்காக நம்ம வதக்கிக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் கண்டிப்பாக சேர்த்துங்க. இதில் வந்து கால்சியம் இருக்குது. முடி உதிர்வதற்கு வந்து இதுவும் ஒரு சின் சிறந்ததாக இருக்கும், கட்டுப்படுத்துங்க. அதனால் வந்து நம்ம தேங்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இது வந்து வந்து நம்மளுக்கு சட்னி மாதிரி தான் அப்படின்னு நம்ம நினச்சி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து ஒரு இந்த மருந்து சாப்பிட்ற மாதிரி ஃபீல் ஆகாது. நல்லாயிருக்கும், இந்த சட்னி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஹேர் வந்து நி கொட்டுறது நிற்கிறது வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். அதுக்கட்டியும் வந்து நம்ம கடாயில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு தாளித்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம சட்னி வந்து ரெடி ஆகிட்டு நம்ம வந்து தாளிச்சிட்டு இந்த சட்னியை கடாயில் சேர்த்துக்கலாம். இது வந்து துவையலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சட்னி மாதிரி தான் பிடிக்கும் அப்படின்னா நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி சட்னியாகவும் ஆக்கிக்கலாம். இதுக்கு வந்து சூப்பரான ஒரு மொறு மொறுன்னு தோசை ஊற்றி அதுக்கு வந்து இந்த சட்னி தொட்டால் ரொம்ப சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க. அப்புறம் இட்லிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, ஸ்கூல் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை எடுத்துகிட்டு போகலாம், வீணாகாது. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வதக்கிறதுனால இந்த சட்னி வந்து மதியம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து முடி உதிர்வு.